யார் அந்த சார்?
யார் அந்த சார்?
யார் அந்த சார்?
யார் அந்த சார் அப்படின்னு கேக்குறீங்க.
காணாமல் போச்சா சொல்லுங்க சார். கலைஞர் புதல்வர் ஆட்சியில் இது நியாயமா சார்?
சட்ட சபையில் சொன்னீங்க, ஓ இருபது போட்டீங்க. ரெண்டரை வருஷம் காத்திருந்தோம், பட்ட நாமத்தை போட்டீங்க. வருத்தப்பட விட மாட்டேன்னு மேடை தோறும் சொன்னீங்க. அரசாணை இருபத்தி நாலு அனுப்பி எங்கள் கனவை எல்லாம் கொன்னீங்க. நாங்க நம்புன சிஎம் சார், நீங்க செஞ்சது துரோகம் சார். நம்பி நம்பி மகிழ்ந்தோமே, இப்போ நொந்து நொந்து நின்னோமே. சிஎம் சார், சிஎம் சார், எங்களை மறந்த C M sir, C M sir, C M sir, எங்கள் வேலை எங்கே சார்? காணாமல் போச்சா சொல்லுங்க sir. C M sir, C M sir, நீங்க செஞ்சது துரோகம் சார். கொண்டாடும் தினத்திலே நாங்க போராட வந்தோம் சார். காரணம் யாரு சார்? நாங்க நம்புன C M sir. C M sir, C M sir, எங்களை மறந்த சிஎம் சார். கருப்பு தினம், கருப்பு தினம், எங்களுக்கு டிசம்பர் மூணு கருப்பு தினம்.